இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இன்றைக்கி November seventeenth Sunday vlog. Sunday afternoon நான் என்ன பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணியை போல் காஃபியும் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் லன்ச் ஆரம்பிக்க போகிறேன். இப்போ நான் அரிசி மட்டும் வைக்கிறேன் குக்கரில். அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா தண்ணியில் அலசிட்டு, இது ரெண்டு டம்ளர் அரிசி அப்படின்றதுனால இந்த ரோஸ் கப்பால் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நான் குக்கரை அடுப்பில் வைக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு மோர் குழம்பும் மிளகு ரசமும் தான் பண்ண போகிறேன். இப்போ குக்கரை விசில் போட்டு அடுப்பில் வச்சாச்சு. இது நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த ப கொண்டக்கடலை, பட்டாணி, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, பட்டாணி மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். இது நல்லா ஊறிட்டுருக்கு, இருக்கட்டும், இன்றைக்கி நைட்டுக்கு தேவைப்படும். அதுக்குள்ளே நான் பாத்திரம் இருந்தது எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டேன். குக்கர் விசில் வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்புக்கு தேவையான தேங்காவை நான் கீறி வச்சிட்ருக்கேன். தேவையான அளவு தேங்காய் எடுத்தாச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு மோர் குழம்புக்கு தேவையான மிளகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸில் எடுத்துக்கிறேன், அதையும் எடுத்து போட்டுடுறேன். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, இல்லாட்டி சிகப்பு மிளகா. என்கிட்ட இன்றைக்கி சிகப்பு மிளகா இருந்தது, அதனால நான் அதை போட்டுட்டேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா மிளகாவே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதே ஜாரில் என்கிட்ட இருந்த தயிரையும் ஊற்றிட்டு அதையும் ஒரு ரவுண்டு ஓட்டி எடுக்க போகிறேன். இப்போ இதுவுமே நல்ல லிக்விட் மாதிரி ஆயிடுச்சு. இதை இந்த மிக்சரோட ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டு கொதி விட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மோர் குழம்ப அடுப்பில் வச்சாச்சு. இது ஒரு கொதி வரட்டும். நான் இன்றைக்கி எந்த காயும் இல்லை இதில் போடுறதுக்கு, அதனால் நான் எதுவும் போடலை. இன்னொரு அடுப்பில் புளி ஊற வச்சுருந்தேன். வெந்நீர் அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அதில் புளி போட்டிருந்தேன், ஊறி இருந்துட்டு இருந்தது. இது வந்து நான் மிளகு ரசத்துக்காக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் அதே அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறேன். முட்டைக்கோஸை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. இப்போ இது நான் நறுக்கிறதுக்குள்ளவே மோர் குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியும் நல்லா சூடாகிடுச்சு. இந்த சூடான தண்ணியில் முட்டைக்கோஸை போட்டு அது வேகட்டும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு மோர் குழம்பு. அதனால் இதை மூடி ஒரு ஓரமாக வச்சாச்சு.
இன்னும் இது தாளிப்பு மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ மிளகு ரசத்துக்கு நான் மிளகு, பூண்டு, இன்றைக்கி பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு சிகப்பு மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடித்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறம் இதில் நான் இன்னும் என்ன சேர்க்க போகிறேன்னா கொஞ்சமாக சீரகம் இதையுமே போட்டு நல்லா இடிக்க போகிறேன். எனக்கு மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுடர் பண்ணி ரசம் வைக்கிறத விட இந்த மாதிரி இடித்து சேர்த்தா ரொம்பவே வாசனையாக இருக்க மாதிரி தோணுது. அதனால நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இது நல்லா பொடி ஆயிடுச்சு. ஓரளவு பொடியானதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் தேவையான அளவு புளி புளி ஊற வச்சுருந்தது கரைச்சி புளி தண்ணி சேர்த்தாச்சு. இன்றைக்கி ரசத்தில் மிளகு, பூண்டு ரெண்டுமே கொஞ்சம் தூக்கலாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன் காரத்துக்காக. ஆல்ரெடி ரெண்டு சிகப்பு மிளகா நம்ம நசுக்கி போட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளி இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை நான் டைரெக்டாக போடாமல் கையால் நல்லா புழிஞ்சு விட்டுடுவேன். அப்போ ரசம் இன்னமும் டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லியை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அது இறக்கினதுக்கப்புறம் போடலாம் அப்படின்ட்டு. கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு கொத்து போட்டு வச்சாச்சு. இப்போ அடுப்பில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த ரசத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, ஒரு துளி ரசப்பொடி இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இதுக்குள்ளே காய் ரெடி ஆகிடுச்சு. காய் வெந்த கா இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இதே கடாயில் நான் காயை தாளிச்சிட்டேன். இன்றைக்கு இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளவே என் ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் ஃபைனல் வீடியோ நான் எடுக்க முடியல. இன்றைக்கு லன்ச் எங்கள் வீட்டில் இப்படி தான் போச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.